திருக்குறள் அதிகாரம் நூற்றி பத்து குறிப்பறிதல். குறள் இருநோக் கிவளுண்கண் உள்ளதொரு நோக்கு நோய்நோக் கொன்றன் நோய் மருந்து. kural vilakkam: காதலியின் மை தீட்டிய கண்களில் இரண்டு வகையான பார்வைகள் இருக்கின்றன. ஒரு பார்வை காதல் நோயை தரும் பார்வை, மற்றொரு பார்வை அந்த நோய்க்கு மருந்தளிக்கும் பார்வை. குறள் இருநோக் கிவளுண்கண் உள்ளதொரு நோக்கு நோய்நோக் கொன்றன் நோய் மருந்து. குறள் கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. kural vilakkam: நான் பார்க்காத போது என்னை களவாக பார்க்கும் இவளின் சிறு பார்வை காதலில் சரி பாதி அன்று அதற்கு மேலாம். குறள் கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. குறள் நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். kural vilakkam: நான் பார்க்காத போது என்னை பார்த்தாள், பார்த்து நாணத்தால் தலை குனிந்தாள். இந்த செயல் எங்களுக்குள் காதல் பயிர் வளர அவள் ஊற்றிய நீராகும். குறள் நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். குறள் யானோக்கும் காலை நிலநோக்கும் நோக்காக்கால் தானோக்கி மெல்ல நகும். kural vilakkam: நான் அவளை பார்க்கும் போது தலை குனிந்து நிலத்தை பார்ப்பாள். நான் பார்க்காத போதோ என்னை பார்த்து மெல்ல தனக்குள்ளே சிரிப்பாள். குறள் யானோக்கும் காலை நிலநோக்கும் நோக்காக்கால் தானோக்கி மெல்ல நகும். குறள் குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். kural vilakkam: அவள் என்னை நேராக உற்று பார்க்கவில்லையே தவிர ஒரு கண்ணைச் சுருக்கி வைத்துக் கொண்டதைப் போல என்னை நோக்கியவாறு தனக்குள் மகிழ்கிறாள். குறள் குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். குறள் உறாஅதவர் போர் சொலினும் செறாஅர்சொல் ஒல்லை உணரப்படும். kural vilakkam: காதலை மறைத்துக் கொண்டு புறத்தில் அயலார் போல கடுமொழி கூறினாலும் அவள் அகத்தில் கோபமின்றி அன்பு கொண்டிருப்பது விரைவில் வெளிப்பட்டுவிடும். குறள் உறாஅதவர் போர் சொலினும் செறாஅர்சொல் ஒல்லை உணரப்படும். குறள் செறாஅச் சிறுசொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறாஅர் போன்றுற்றார் குறிப்பு. kural vilakkam: பகை கொள்ளாத கடுஞ்சொல்லும் பகைவர் போல் பார்க்கும் பார்வையும் வெளியில் அயலார் போல நடித்துக்கொண்டு உள்ளத்தால் அன்பு கொண்டிருப்பவரை அடையாளம் காட்டும் குறிப்புகள் ஆகும். குறள் செறாஅச் சிறுசொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறாஅர் போன்றுற்றார் குறிப்பு.
குறள் அசையியற் குண்டாண்டோர் ஏயர் யான் நோக்கப் பசையினள் பைய நகும். kural vilakkam: யாரோ எவரோ போல அவள் பேசிய பின்பும் நான் அவளை பார்க்க அவள் மனம் நெகிழ்ந்து மனத்திற்குள் மெல்ல சிரித்தாள். அச்சிரிப்பிலும் ஏதோ ஒரு குறிப்பு இருப்பது தெரிகிறது. குறள் அசையியற் குண்டாண்டோர் ஏயர் யான் நோக்க பசையினள் பைய நகும். குறள் ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. kural vilakkam: காதலர்களுக்கு ஓர் இயல்பு உண்டு. அதாவது அவர்கள் பொது இடத்தில் ஒருவரையொருவர் அந்நியரை பார்ப்பது போல பார்த்துக் கொள்வர். குறள் ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. குறள் கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. kural vilakkam: காதலரில் ஒருவர் கண்ணோடு மற்றொருவர் கண்ணும் பார்வையால் பேசிவிட்டால் அதற்கு பிறகு வாய்ச்சொற்களால் ஒரு பயனும் இல்லை. குறள் கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல.